ஆனா இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ ஒரு சமீபத்தில் பேசுனது என்னன்னா வந்து PT பீரியட்ல வந்து பசங்களை வந்து விளையாட விடுங்க, அந்த பீரியட் அப்போ வந்து பாடம்லாம் எடுக்காதீங்க, முடிஞ்சா மேக்ஸ் சயின்ஸ் பீரியட்ல அப்போ கூட கூட விளையாட விடுங்க, எந்த அளவுக்கு படிப்பு முக்கியமோ அதுவும் விளையாட்டும் முக்கியம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன?
அந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ப்ரோ. ஸ்கூல் படிக்கும்போது PT Period என்ன பண்ணுறாங்க, சயின்ஸு மேக்ஸு இந்த மாதிரி எதனா ஒரு மிஸ்ஸு யாருனா வந்து வாங்கிடுவாங்க. எங்களை அந்த நேரத்தில் ரொம்ப கடுப்பாகும். என்னடா PT பீரியடில் தான் நம்ம ஜாலியாக இருப்போம், அந்த நேரம் பார்த்து வாங்கிறாங்களே. ஒரு சில டைம் மட்டும் தான் PT விளையாடுவாங்க. அதுவும் 11th 10th போயிட்டு அப்புறம் இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
50-50 ஈக்குவல் கண்டிப்பாக கொடுக்கணும். நான் இன்னும் நம்ம இன்னும் சொல்ல போனால் ஃபிசிக்கல் வந்து ரொம்பவே முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து லாஸ்ட் இயர் ஒலிம்பிக்கில் வந்து ரொம்ப கம்மி தான். கோல்டு பார்த்தீங்கன்னா 2 தான் வந்தது, சில்வரும் கம்மியாக தான் வந்தது, பிரான்ஸும் கம்மியாக தான் வந்தது. ஸோ படிப்பு மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் ஃபிசிக்கலுக்கு நல்லா பண்ணணும்னு சொல்கிறாரு. அது வந்து வரவேற்கக்கூடியது தான்.
இதை பாருங்க, புக்ஸ் எல்லாம் நோட்டெல்லாம் சுமக்க முடியாத பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டில் வந்து ரொம்ப வலிக்குதுமா முதுகெல்லான்னு. முதலமைச்சர் ஐயா அவர்கள் அந்த அதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி ஸ்கூல்லையே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அவர் வரத்துக்கு நாங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் அவருக்கு. பசங்களுக்கு தேவையான புக்ஸ் மட்டும் எடுத்துன்னு போகிற மாதிரி கொடுத்துட்டு இந்த ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி கொஞ்சம் விளையாட வைங்க டீச்சர் அத்தனைங்கோ. நாங்கள் கோரிக்கையாக சொல்கிறோம். நாங்கள் பசங்க ரொம்ப எங்ககிட்ட வந்து சொல்லுங்க படின்றாங்க, படிக்க வைங்க. இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், பட் அந்த நேரமாக ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சாப்பாடு டைமில் கூட ஒரு 10 நிமிஷம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வந்து 10 நிமிஷம் இந்த மாதிரி விளையாட்டு போட்டி இருக்குன்னு சொன்னால் அதுங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும் பள்ளிக்கு வரவோ படிக்கவோ. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாமே எல்லா ஸ்கூல்லேயும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அவர் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். இப்போது விளையாட்டு டைமில் வந்து பாடம் எடுக்கிறது, லெசன் எடுக்கிறது அது வந்து தவறான செயல் தான். மேக்ஸிமம் வந்து அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இப்போ விளையாட்டு பாடம் ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ விளையாட்டு டைமில் வந்து விளையாடுறது அது வந்து ஃப்ரீடம் கொடுத்தா தான் அவங்க வந்து பசங்களுக்கும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான்.
இப்போ பசங்களுக்குமே அது ஒரு ஸ்ட்ரெஸ் தான். இப்போ இந்த பீரியட்ல எடுத்தாலுமே பசங்களுக்கு ஃபுல் கான்சென்ட்ரேட் அதுலயும் போகாது. அவங்களுக்கு ஆப்வியஸாக அந்த PT பீரியட்ல தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம் தான். PT Period syllabus எவ்வளோ கவர் பண்ணுறது முக்கியமோ அதே அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை ஃப்ரீயாக விடுறதும் முக்கியம். அவங்க எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ தான் ஸ்டடீஸ்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முக்கியம் ஸ்போர்ட்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறது நல்லது தான். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து நமக்கு உடம்புல வந்து எனர்ஜி, கொஞ்சம் மைண்டுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். எவ்ரிதிங் எல்லாமே ஓகே தான் அது.
இதை பாருங்க, இந்த பால்ல இதெல்லாம் ரொம்ப அவர் எடுத்துகிட்டு வந்துடுறார். ரொம்ப இதெல்லாம் ரொம்ப நாட்டுக்கு நல்லது தான். நம்ம பசங்க பின்னாடி வந்து ஒரு முன்ன பின்னாடி நல்லா ஒரு ஃபியூச்சருக்கு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. இது வந்து எல்லா ஸ்கூல்லேயும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாம் செய்யணும். இது வந்து பசங்களுக்கு கொஞ்சம் டீச்சரான அத்தனை பேரும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. விளையாட்டு அவரே சொல்லும் போது நீங்கள் ஏன் மறுக்கிறீங்க? அதை ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி கொடுங்க.
இது வந்து மேலே இடத்துலேருந்து உத்தரவு கொடுத்துட்றாங்க. இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா கிராஸ் ரூட் லெவல்லேருந்து வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். கிராஸ் ரூட் லெவலுன்றது ஸ்கூல்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டாஃபும் ஒவ்வொரு டீச்சரும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபிசிக்கலும் முக்கியம், எஜுகேஷனும் முக்கியன்றதை அவங்க உணர்ந்து பண்ணால் தான் கரெக்டாக வரும். மேலிடத்துலேருந்து யார் என்ன வேணால் சொல்லலாம், பட் அது கிராஸ் ரூட் லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஸ்போர்ட்ஸும் முக்கியம்னு நினச்சி சொல்கிறது பெஸ்ட்டு தான் ப்ரோ. Super bro.
அவங்க நல்லது தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.